நீங்கள் ஷேர் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அல்லது சொத்துக்களை விற்று லாபம் ஈட்டியிருக்கிறீர்கள் என்றால் வருமான வரி தாக்கல் செய்யும்போது மிக கவனமாக இருக்க வேண்டும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். ஒரே ஒரு சிறிய தவறு கூட உங்கள் பணத்தையும் மன நிம்மதியையும் இழக்கச் செய்யும் என வருமான வரி நிபுணர் CA Nitin Kaushik அறிவுறுத்தியுள்ளார். தவறான இன்கம் டாக்ஸ் ஃபார்மை தேர்வு செய்தால் ரீஃபண்ட் பெற தாமதமாகலாம் அல்லது வருமான வரித்துறையிடமிருந்து நோட்டீஸ் வர வாய்ப்பு அதிகம் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். சரியான வருமான வரி படிவத்தை தேர்வு செய்வது எப்படி? ITR 1 மாத சம்பளம் வாங்குபவர்கள் மற்றும் 1 லட்சம் ரூபாய் வரையிலான ஷேர் மற்றும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலம் லாபம் பெற்றவர்கள் இந்த படிவத்தை தேர்வு செய்ய வேண்டும். ITR 2 மாத சம்பளத்துடன் சொத்துக்களின் மூலம் வாடகை வருமானம் பெறுபவர்கள் மற்றும் ஷேர், மியூச்சுவல் ஃபண்ட் சொத்துக்களை விற்று லாபம் பெற்றவர்கள் இந்த படிவத்தை தேர்வு செய்ய வேண்டும். ITR 3 வியாபாரம் செய்பவர்கள், அதனுடன் கூடுதலாக டிரேடிங் செய்பவர்களும் இந்த படிவத்தை தேர்வு செய்ய வேண்டும். ITR 4 தள்ளுவண்டி கடை போன்ற சிறிய வியாபாரம் செய்பவர்கள், ஃப்ரீலான்சராக பணியாற்றுபவர்கள், யூடியூப் மூலம் வருமானம் பெறுபவர்கள் இந்த படிவத்தை தேர்வு செய்ய வேண்டும் என நிதின் கௌஷிக் தெரிவிக்கிறார். மேலும் வீடு விற்று லாபத்திலிருந்து புதிதாக வீடு வாங்கியிருந்தால் செக்ஷன் 54 படி அந்த லாபத்திலிருந்து விலக்கு அளிக்கப்படலாம். சரியான ஃபார்மை தேர்வு செய்வதும் விவரங்களை சரியாக குறிப்பிடுவதும் மிக முக்கியம். இல்லையென்றால் சிக்கலை சந்திக்க நேரிடும் என நிதின் கௌஷிக் எச்சரித்துள்ளார்.